வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரம் ஆண்டு வரைக்கும் உண்டான ஜாதகங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது முதல் ஜாதகம். அதாவது மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். இன்னையோட நீங்கள் முப்பத்தஞ்சு வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமை, அதாவது தேய்பிற பிரதம திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். பரணி நட்சத்திரம், மேசராசி, லீ லூ லே லோ இந்த பெயர்நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த மேசராசி பரணி நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாங்க. நீங்கள் பிறக்கும்போது குபேர புள்ளி எதில் அமைஞ்சதுன்னா ரோகிணி நட்சத்திர ரிஷபராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசிலையும், அதாவது உத்தரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. அப்போனா ரிஷபராசிக்காரங்களும் உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களும் உங்கள் லாபத்தில் அதிகப்படுத்தக்கூடிய தன்மையை செய்வாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இதுக்கு சந்திராஷ்டமமாக வர்றது என்ன அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க சந்திராஷ்டமமாக வருவாங்க. அப்போனா அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா வேண்டாத வம்பு வழக்கு பிரச்சனையில மாட்டக்கூடிய அமைப்பை அது ஏற்படுத்திடலாம் அந்த ராசிக்காரங்க உங்களுக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நம்ம சந்திராஷ்டமம்னா அன்னைக்கு நல்ல காரியம் செய்ய வேணாம் வைக்க வேணாங்கிறத எடுத்துக்குவோம். இப்படி எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இதை சொல்லிட்டு இருக்கேன். சரி, நீங்கள் பரணி நட்சத்திர சுக்கரசாரத்தில் பிறக்கிறீங்க அப்படின்னா சுக்கிர தசாபுத்தி எடுத்த உடனேயுமே உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் சூரிய தசை ஒரு ஆறு வருஷமும், சந்திர தசை ஒரு பத்து வருஷமும், அடுத்தது செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமும் நடந்திருக்கும். இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கிறது ராகு தசை பதினெட்டு வருஷம் உங்களுக்கு தசாபுத்தி நடத்திட்டு இருப்பார். இந்த ராகு தசை தசாபுத்தி நடத்துறாருனாவே முடிஞ்ச வரைக்கும் ஆஹ் ராகு கேது லக்னமா அமைஞ்சவங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? வேண்டாத சண்டை பிரச்சனை பிரிவுல போய் அமையக்கூடிய அமைப்பும், கடன் நோய் வம்பு வழக்கு பிரச்சனையில போய் மாட்டக்கூடிய அமைப்பும், சரிங்களா? வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தையோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீரா கடனையோ தீரா நோயையோ இது கொடுக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் பார்த்தீங்கன்னா உள்ளூர்லேருந்து வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலை, வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலை, அங்கே போய் குடும்பத்தில் ஃபோனில் மட்டும் பேசிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இது கொடுக்கும். ஒன்று குடும்பத்தை அமைக்கக்கூடிய அமைப்பு, இல்லை அப்படின்னு சொன்னால் பணங்காசை அமைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ரெண்டில் ஒன்றைத்தான் வச்சு காப்பாற்ற முடியுங்கிற சூழ்நிலை. சில பேர்த்துக்கு இந்த ரெண்டுமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது நாடி முறைப்படி சாரி என்னென்ன லக்கணத்துக்காரங்க அப்படின்னா பாதிப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ரிஷப லக்னம், ரிஷப லக்னம் இல்லை இருங்க, மிதுன லக்னம், கடக லக்னம் ரெண்டுமே ராகு கேது தோஷத்துல வரக்கூடிய அமைப்பு. அடுத்தது தனுசு லக்னம், மகர லக்னம். இந்த நாலு லக்னமும் முழுசா பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போனா நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கலையும் சரி, கடனா வாங்குறதும் சரி, அடுத்தது பார்த்தீங்க கணவன் மனைவிக்கு இடையில இருக்க ஒற்றுமை சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலையும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கிறது சரி.
சரி. வேற அந்த நாடி முறைப்படி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், உணர்வு தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில மிச்சம் பண்ணி வைக்க முடியாத சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்குங்க. இதுவே டிரைவிங் சம்பந்தப்பட்ட தொழிலோ, எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்டதோ, இல்ல வண்டி வாகனம் வச்சு நாங்க தொழில் பண்ணக்கூடிய அமைப்போ, அ சில பேர் பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்கி விப்பாங்க. அ கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை செய்வாங்க. மெக்கானிக் வேலையெல்லாம் செய்வாங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா, இதோட சேர்ந்தவங்க. அ இந்த நாள்ல பிறந்தவங்க. அது தாராளமா செய்யலாம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். கொஞ்சம் வண்டி வாகனத்தில கவனமா போங்க. விபத்துக்களை சந்திக்க வேண்டிய அமைப்பும் உங்களுக்கு ஏற்படுங்க. சில சமயம் தந்தை வழி சொத்துக்கள் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கலாம். மனைவி நல்ல கோபத்துக்கு, ரோசத்துக்கு சொந்தக்காரி. சில சமயம் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்திருக்கக்கூடிய மனைவி கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். படித்த பெண் தான் வந்து அமைவாங்க. அதனால கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருப்பாங்க. அப்போனா குடும்பம் கொஞ்சம் ஆ ரெண்டு புத்திசாலிகள் ஒரே வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்போனா கொஞ்சம் சங்கடத்தில் தான் இருக்கும். அதனால அதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் முப்பது வயசுக்கு மேலேயே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை தான். அடுத்தது நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரரு, அழகுக்கு சொந்தக்காரன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு நீங்கள் சொந்தக்காரங்களா இருப்பீங்க சனிக்கிழமை பிறந்ததுனால. சுக்கிரனோட சாரம் இருக்கிறதுனால மனைவி வந்ததுக்கப்புறம் யோகா அதிகமாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்கினதுக்கப்புறம் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். சரி, இப்போ கோச்சாரத்துப்படி ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய முடியுமா அப்படின்னா, வண்டி வாகனம் வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாங்க. சில பேர்த்துக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கும். அவங்களுக்கு இப்போ கல்யாண யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. புதுசாக வண்டி வாங்கினாலும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு எது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.